ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். யாத்திராகமம் பதினொன்றாம் அதிகாரம் முதல் பதினைந்தாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. ஒரு நாயாகிலும் தன் நாவை அசைப்பதில்லை என்று சொன்னது யார்? விடை மோசே. கேள்வி எண் இரண்டு. டேஸ் உங்களை போக விடுவதும் அல்லாமல் உங்களை இவ்விடத்திலிருந்து டேஸ் விடுவான். இவ்வாக்கியம் யார் யாரிடம் சொன்னது? விடை சமூலமாய் உங்களை போக விடுவதும் அல்லாமல் உங்களை இவ்விடத்திலிருந்து துரத்தியும் விடுவான் என்று கர்த்தர் மோசேயிடம் சொன்னார். கேள்வி எண் மூன்று. எங்கு சாவில்லாத ஒரு வீடும் இருக்கவில்லை? விடை எகிப்தில். கேள்வி எண் நான்கு. நீங்கள் சொன்னபடியே உங்கள் ஆடு மாடுகளையும் ஓட்டிக்கொண்டு போங்கள், என்னையும் ஆசீர்வதியுங்கள் என்று யார் யாரிடம் சொன்னது? விடை பார்வோன் மோசே ஆரோனிடம் சொன்னார். கேள்வி எண் ஐந்து. வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் யார் யாரிடம் கேட்டார்கள்? விடை இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடம் கேட்டார்கள். கேள்வி எண் ஆறு. இஸ்ரவேல் புத்திரர் கால்நடையாய் பிரயாணம் பண்ணி எங்கு போனார்கள்? விடை சுக்கோத்துக்கு போனார்கள். கேள்வி எண் ஏழு. எது புளியாதிருந்தது? விடை பிசைந்த மாவினால் சுடப்பட்ட புளிப்பில்லாத அப்பங்கள் புளியாதிருந்தது. கேள்வி எண் எட்டு. கழுதையின் தலையீற்றை எதினால் மீட்டுக் கொள்ள வேண்டும்? விடை கழுதையின் தலையீற்றை ஆட்டுக்குட்டியால் மீட்டுக் கொள்ள வேண்டும். கேள்வி எண் ஒன்பது. தேவன் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாய் இஸ்ரவேல் புத்திரரை சுற்றி போக பண்ணியதன் நோக்கம் என்ன? விடை ஜனங்கள் யுத்தத்தை கண்டு மனம் மடிந்து எகிப்துக்கு திரும்பக்கூடும் என்பதால் சுற்றி போக பண்ணினார். கேள்வி எண் பத்து. மோசே தன்னோடு கூட யாருடைய எலும்புகளை எடுத்துக்கொண்டு சென்றார்? விடை யோசேப்பின் எலும்புகளை எடுத்து சென்றார். கேள்வி எண் பதினொன்று. இஸ்ரவேல் புத்திரர் வனாந்தரத்தின் ஓரமாய் எங்கு பாளையம் இறங்கினார்கள்?
விடை ஏத்தாமிலே பாளையம் இறங்கினார்கள். கேள்வி எண் பனிரெண்டு. இஸ்ரவேல் புத்திரரை திரும்பி எந்த பள்ளத்தாக்கின் முன்னடியில் பாளையம் இறங்க கர்த்தர் சொன்னார்? விடை ஈரோத் பள்ளத்தாக்கு. கேள்வி எண் பதிமூன்று. கர்த்தர் ரா முழுவதும் எதினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார்? விடை பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். கேள்வி எண் பதினான்கு. எதினால் ஜலம் குவிந்து நின்றது என்று கர்த்தரை புகழ்ந்து பாடினார்கள்? விடை கர்த்தருடைய நாசியின் சுவாசத்தினால் ஜலம் குவிந்து நின்றது என்று கர்த்தரை புகழ்ந்து பாடினார்கள். கேள்வி எண் பதினைந்து. தம்புரை எடுத்துக்கொண்டு நடனத்தோடு சென்றவள் யார்? அவளுக்கும் மோசே ஆரோனுக்கும் என்ன உறவு? விடை தம்புரை எடுத்துக்கொண்டு நடனத்தோடே சென்றது மிரியாம். மிரியாம் மோசே ஆரோனுடைய சகோதரி. யாத்திராகமம் பதினொன்றாம் அதிகாரம் முதல் பதினைந்தாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. யாத்திராகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். யாத்திராகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.